ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து விநாயகர் சதுர்த்தி, இன்றைக்கி வந்து இந்த விநாயகரை வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை மறுநாளே வந்து கரைக்கலாம். நாங்கள் வந்து மஞ்சள்லையும் மருதாணிலையும் ஒரு சின்ன pillaiyar வந்து பண்ணி வச்சுருந்தோம். இன்றைக்கி காலையிலே வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணி அதை தண்ணியில் வந்து கரைச்சிட்டாரு. இன்றைக்கி கரைக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை. நீங்கள் வெள்ளிக்கிழமை கரைக்கக்கூடாது. இதுக்கப்புறம் எப்போ கரைக்கலாம்னா வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை தான் நீங்கள் கரைக்க முடியும். ஒன்று இன்றைக்கி கரைச்சிருங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. வெள்ளி சனி 2 நாளும் பூஜை பண்ணி அது வந்து பிள்ளையாரை வந்து நீங்கள் சும்மா வீட்டில் வந்து வைக்கக்கூடாது, அது தவறு. அதனால் பிள்ளையாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிரசாதம்லாம் வந்து பண்ணி வச்சுருங்க. பிரசாதம்லாம் பண்ணி வச்சுட்டு 2 நாளும் பிரசாதம் பண்ணி ஞாயிற்றுக்கிழமையும் பிரசாதம் பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து கரைக்கணும். இந்த 2 நாள் வந்து
pillaiyar pillaiyar பெருமை வாய்ந்த pillaiyar, pillaiyar pillaiyar பெருமை வாய்ந்த pillaiyar. ஆத்தங்கர ஓரத்திலும் அரச மரத்து நிழலிலும் வீற்றிருக்கும் pillaiyar பெருமை வாய்ந்த pillaiyar. pillaiyar pillaiyar பெருமை வாய்ந்த pillaiyar. ஆத்தங்கர ஓரத்திலும் அரச மரத்து நிழலிலும் வீற்றிருக்கும் pillaiyar பெருமை வாய்ந்த pillaiyar. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிள்ளையாரை விசர்ஜன் பண்ணுறோம் பாருங்க எல்லாரும். pillaiyar கோவிந்தா கோவிந்தா, pillaiyar pillaiyar pillaiyar. எங்கள் வீட்டு pillaiyar இருக்காங்க. எங்கள் வீட்டு பிள்ளையாரை pillaiyar சதுர்த்திக்கு மறுநாள் இன்றைக்கி நாங்கள் விசர்ஜன் பண்ணிட்டோம். இந்த pillaiyar வந்து நாங்கள் வந்து மருதாணிலையும் இதுலேயும் மஞ்சள்லேயும் குங்குமத்தையும் சேர்த்து பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இப்போ pillaiyar வந்து விசர்ஜன் பண்ணியாச்சு. இதை நாங்கள் எல்லாரும் தெளிச்சிக்கிறோம். அவ்வளோதான்.
எல்லாருமே வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து சிறப்பாக கொண்டாடிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையாரை வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பூக்கள் மட்டும்தான் இருக்குது. பூக்கள் வாடாமல் இருக்குது அப்படிங்கிறனால பூக்களை வந்து நாங்கள் எடுக்கலை, அப்படியே வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், மறக்காமல் வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.